News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வந்து மூன்று தொகுதிக்கு வந்து பிரச்சார பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. அது என்னென்ன தொகுதினா, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், திருச்சுழி சட்டமன்ற தொகுதி தான் போயிருக்காரு. இந்த மூன்று தொகுதியிலையும் அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னா, திமுகவை பற்றியும் விடியா அரசை பற்றியும் நிறைய வந்து உரைகள் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம்.
இப்போ நேத்து எடப்பாடி அவர்கள் போன இந்த மூன்று தொகுதிகளுமே மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய தொகுதிகள் தான்.
ம்
இப்ப மதுரைன்னு சொன்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வருது மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மல்லி. அதெல்லாம் தாண்டி எய்ம்ஸ் மருத்துவமனை.
ம் ம்
உதயநிதி அந்த செங்கல்ல கையில வச்சுக்கிட்டு பேசினாரே ஒரு பேச்சு, எங்கெங்க எய்ம்ஸ் வந்துருச்சா நாங்க கட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் எல்லாம் கொடுத்திருந்தார்ல.
ம்
லைக் அதை குறிப்பிடுற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
ம்
என்னன்னா, நாங்க ஆட்சியில இருக்கும் போது எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி மத்திய அரசு கிட்ட பேசி எல்லாமே ஓகே பண்ணி பிரதமரே வந்து அவர் கையால செங்கல்லாம் அடிக்கல்லாம் நாட்டுட்டு போனாரு. மருத்துவமனை கட்டுறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணோம்.
ம்
ஆட்சி மாறி எப்ப திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆட்சியே முடிய போகுதுங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த மருத்துவமனை பத்தி எந்த அப்டேட்டுமே பெருசா இல்ல. எங்க எய்ம்ஸ் எங்க எய்ம்ஸ் எங்கன்னு செங்கலை தூக்கிட்டு சுத்தினா உதயநிதி எங்கெங்க போனாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த மெயினா பேசியிருந்தாரு.
இந்த விடியா திமுக அரசு மத்திய அரசுக்கு முழுமையான அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விரைந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் நிறைவு பெற்று பயன்பாட்டு கொண்டு வரப்படும்.
அது மட்டும் இல்லாமல் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் நிறைய நலத்திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா, மதுரையை சுற்றி இருக்கிற ரிங் ரோடு, அந்த சுற்றுவழிச்சாலை வந்து அதிமுக அரசுல வந்து நல்லா நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறையா கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வட்டாட்சியர் அலுவலகமாக இருக்கட்டும், இதெல்லாமே திருமங்கலத்தில் வந்து அதிமுக அரசு தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ திருமங்கலம் சட்ட சட்டமன்ற தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏ அவர்கள் வந்து அதிமுகவை சேர்ந்த ஆர்பி உதயகுமார் தான். அவரோட செயல்பாடுகளை பற்றியும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்லா தெளிவாக வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா, இப்போ நீ அரசு கல்லூரிகள்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது நானுமே பார்த்தேன்.
ம் ம்
மொத்தமா அவர் ஆட்சியில இருக்கிற அந்த பத்து வருஷத்துல அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் அரசு கலை கல்லூரிகளை கட்டியிருக்காங்க.
ம்
அது வந்து ஸ்பெசிஃபிக்கா இதுக்கு தான் அதுக்கு தான் இல்லாம இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து மெடிக்கல் காலேஜ்ல இருந்து arts and science college, law college இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம் ம்
இப்படி மாணவர்களோட கல்வியை மேம்படுத்தணும், மாணவர்கள் ஸ்கூல் மட்டுமே முடிக்காம காலேஜும் அவங்களுக்கு இலவசமா கிடைக்கணும், நல்லதொரு கல்வி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அத்தனை அரசு கல்லூரிகள் கட்டியிருக்காங்க.
மதுரை திருமங்கலத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படி படிப்பதற்கு அரசாங்கத்தின் சார்பாக குறைந்த கட்டணத்திலே அவர்கள் கல்வி கற்பதற்காக திருமங்கலத்திலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி.
ஆனா அப்படியே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய திராவிட மாடல் இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளையே மூடி இருக்காங்க.
ம்
எப்படி அரசு பள்ளிகளை மூடின இவங்க எங்க, அரசு கல்லூரிகள்லாம் கட்டின அவங்க எங்க அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் சிந்திக்கிற வகையில தான் இந்த விஷயம் இருந்துச்சு.
ம் அதே மாதிரி இந்த மூன்று சட்டமன்ற தொகுதியிலுமே நிறைய கிராமங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே வந்து நூறு நாள் வேலை திட்டங்கள் வந்து நல்லா பரவலாக இருக்கும். இந்த மூன்று தொகுதியிலுமே நூறு நாள் வேலை வந்து ரொம்ப பரவலாக இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இங்கே என்ன ஆச்சுன்னா, நான் திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து நூற்றம்பது நாளாக வந்து நாங்கள் மாற்றி காட்டுவோம்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
பட் ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நூறு நாள் வேலையை வந்து ஐம்பது நாளாக குறைச்சு ஒழுங்கான சம்பளமும் வந்து கொடுக்கறது இல்ல.
நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தி அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அது மறந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளும் சம்பளம் கூட முழுமையாக கொடுக்க முடியல.
ஆமா, இப்ப திமுக வந்து சொல்றது எல்லாத்தையுமே செய்யுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மக்களை ஏமாத்துறதை செய்யதான் செய்வாங்க. ஏன்னா நூறு நாள் வேலை திட்டமா அந்த நூறு நாள் ஒழுங்கா நடத்தி அது கிடைக்க வேண்டிய சம்பளத்தை கிடைச்சி கொடுத்திருந்தாலே நல்லபடியா இருந்திருப்பாங்க.
ம்.
நூறு நாள் நூத்தம்பது நாள் ஆக்குறோம், அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை ரெட்டிப்பாக்குறோம், மூணு மடங்கு ஆக்குறோம் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி மக்களெல்லாம் ஏமாத்தி ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம அந்த தொகுதிகள்ல வந்து பல நலத்திட்டங்களை வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியில இருக்கும் போதோ அம்மா ஆட்சியில இருக்கும் போதோ பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
இது போக நமக்கே தெரியும், அதிமுக ஆட்சியில இருக்கும் போது இந்த டெக்னாலஜின்றதா இருக்கட்டும், இல்ல எல்லா துறைகளிலுமே தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்துச்சு அப்படின்றது.
ம். ம்.
அதுவே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெருசா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே நம்மளால பார்க்க முடியல. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சியில இருக்கும் போது பல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கல்ல, அதோட லாபம் தான் இப்ப கிடைக்குது.
ம்.
அதை வந்து திமுக நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இவ்வளவு ஆகுது. ஏன்னா விதை போட்ட உடனே மரம் ஆயிடாது, விதை போட்டு தண்ணி ஊத்தி செடிதான் நாளைக்கு மரமாயி அதுல இருந்து காய் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணுமே இல்ல, அதிமுக வளர்த்த ஒரு மர மரத்துல இருந்து பழத்தை மட்டும் பறிச்சுக்கிட்டு இது நாங்க வளர்த்த மரம் அப்படின்ற மாதிரி மக்களை முட்டாளாக்குறாங்க அப்படின்றது இவங்க நடவடிக்கைகள்ல நம்ம எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
இத எடப்பாடி அவர்கள் அவரா சொல்லல, மக்கள் கிட்ட கேக்குறாரு.
ம். ம்.
மக்கள் எல்லாம் வந்து திமுக எதுவுமே செய்யலன்றத மக்களாவே சொல்றாங்க. ஏன்னா குறைகளை நம்ம சொல்லி சொல்லுங்க அப்படின்றத விட அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்றது எப்படி இருக்கும்ன்றது நமக்கே தெரியும்.
ம். நேத்து போன திருச்சுழி சட்டமன்ற தொகுதி.
ம்.
இப்ப திருச்சுழியோட சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறது தான் அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு. இவர் தான் தமிழ்நாட்டோட நிதி அமைச்சர். ஆனா நிதி அமைச்சரா இருந்து எந்த ஒரு நிதியுமே தமிழ்நாட்டுக்கு ஒதுக்காம தன்னோட பாக்கெட்டுக்கு ஒதுக்குறது வந்து நல்லாவே தெரியுது.
ம்.
இதையும் இபிஎஸ் அவர்கள் வந்து பொதுமக்கள் கிட்டே நல்லா சொன்னாரு.
தொகுதியில் நிதியமைச்சர் தானே தங்க தென்னரசு, அவர் உங்களுக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கிறார். நிதி ஒதுக்காம நாலாண்டு காலம் அந்த திட்டத்தை கிடப்புல போட்டிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாம வரி உயர்வு, குப்பை கூட வரி செலுத்தும் திமுகன்றது நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம். குப்பையை தாண்டி நிறைய மின் கட்டணம் உயர்வா இருக்கட்டும், வீட்டு வரியா இருக்கட்டும், ஒரு ஐம்பது சதவீதம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இங்க வந்து நூறு சதவீதமா வந்து வரி வரி சரி, அதுக்குன்னு முன்ன-
நூறு இல்ல நூத்தம்பது இருநூறுனே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வரி வந்து ரெட்டிப்பாக்கியிருக்காங்க.
ம்.
ஆஹ் கரண்ட் பில்லுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஆஹ் மின் கட்டணம்ன்றது ட்ரிபிள் மடங்கா உயர்ந்திருக்கு.
ம்.
டபுள் மடங்குன்னுலாம் சொல்ல முடியாது, ட்ரிபிள் மடங்கா உயர்ந்திருக்கு.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே செய்யறோம் செய்யறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் காசை புடுங்க முடியுமோ அங்கெங்கெல்லாம் காசை புடுங்கிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அது போக அதிமுக ஆட்சியில இருக்கும்போது பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து பணமும் கொடுத்திருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ம். ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா ஐயாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் வெறும் பொங்கலுக்கு பரிசு தொகுப்பு மட்டும்தான் கொடுக்குறாங்களே தவிர பரிசு தொகை எதுவுமே கொடுக்கவே இல்லை. அது போக தீபாவளிக்கு முன்னாடியெல்லாம் வந்து அம்மா ஆட்சியில இருக்கும்போது ரேஷன் கடையில புடவை வேட்டி கொடுப்பாங்க, வேட்டி சேலை கொடுப்பாங்க.
ம். ம்.
இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதையுமே நிறுத்திட்டாங்க. இப்ப தீபாவளி வேற வரப்போகுதுல்ல, ஸோ அதை காரணமா வச்சுட்டு நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா பெண்களுக்கும் வந்து தரமான சேலை, சேலை கிடையாது தரமான சேலைகள் கொடுக்க போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு.
ம். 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 திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நாலு வருஷமா வந்து எந்த ஒரு நலத்திட்டமும் குடுக்கல. ரேஷன் கடை சார்பாகவும் சரி, அ பொங்கல் பரிசாவும் சரி, தீபாவளி பரிசாவும் சரி.
ம்
ஆனா கண்டிப்பா பாருங்க, இது கடைசி வருஷனால, அதாவது திமுக ஆட்சியோட கடைசி வருஷனால எல்லாருக்குமே வந்து ஐயாயிரம் ரூபாய் பணமும் தருவாங்க. ஆ வேட்டி புடவை சேலையும் நிறைய வந்து அதிகமா தருவாங்க பாருமே.
நீ வேணா பட்டாசு கூட கொடுத்தாலும் கொடுப்பாங்க, ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலாம், மக்களை எப்படியெல்லாம் முட்டாளாக்கலாம் அப்படின்றது திராவிட மாடலுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றத நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இன்னைக்கு வந்து இந்த மூன்று தொகுதிகளுக்கு போயிருக்காரு. அங்க என்னெல்லாம் பேசினாரு, என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்தோம்.
ம்.
இன்னைக்குமே மூன்று தொகுதிகளுக்கு போறாரு. இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.